மகாபாரத கதைகள். மகாபாரதத்தில் பல சுவாரஸ்யமான கதாபாத்திரங்கள் உள்ளன. இதில் எந்தவித பெரிய காரியமும் செய்யாமல் பெரிதாக பேர் எடுத்தது யாரென்றால் பீஷ்மர் என்று அழைக்கப்படுகின்ற பீஷ்ம பிதாமகர். இப்படி பிதாமகர் என்று அழைக்கும் அளவிற்கு இவருக்கு தகுதி இருக்கிறதா என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு காட்டும் சம்பவங்களை கேட்ட பிறகு நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். முதலில் பீஷ்மர் யார் என்பதை பார்த்து விடுவோம். பீஷ்மர் பூர்வ ஜென்மத்தில் யார் என்றால் அஷ்ட வசுக்களில், அதாவது தேவர்களுள் ஒரு சாராரான அஷ்ட வசுக்கள், அவர்களுள் ஒருவர்தான் பீஷ்மர். அந்த அஷ்ட வசுக்கள் ஒரு சமயம் பூவர்லோகத்திற்கு வந்து பூவர்லோகத்தில் உள்ள இயற்கை வளங்களை ரசித்துக் கொண்டிருக்கும் பொழுது தன் மனைவிமார்களோடு இயற்கையை ரசித்து கொண்டே வசிஷ்டரின் ஆசிரமத்திற்கு அருகில் வந்தனர். அப்பொழுது விளையாட்டாக விளையாட்டும் எல்லை மீறி போகும் அளவிற்கு இந்த அஷ்ட வசுக்களில் ஒரு வசுவினுடைய மனைவி வசிஷ்டருடைய ஆசிரமத்தில் இருக்கும் காமதேனுவின் பெண்ணான நந்தினி எனும் பசுவின் மீது ஆசைப்படுகிறாள். அவளுடைய ஆசையை பூர்த்தி செய்வதற்காக இந்த வசுவானவன் அந்த காமதேனுவின் பெண்ணான நந்தினியை வலுக்கட்டாயமாக ஆசிரமத்திலிருந்து கடத்திச் செல்கிறான். இதன் பிறகு என்ன, வசிஷ்டரின் கோபத்திற்கு ஆளாகி அந்த அஷ்ட வசுக்களும் பூமியில் பிறந்து கஷ்டப்பட வேண்டும் என்று சாபம் பெறுகின்றனர். இதே சமயத்தில் கங்காதேவியும் ஒரு சாபம் பெறுகிறாள். என்னவென்றால், கங்காதேவி தேவ சபையில் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு தேவனை பார்த்து ஆசைப்படவும், இதனால் பிரம்மதேவர் கங்காதேவியை பூமியில் பிறக்கும்படி சாபம் இடுகிறார். பூமியில் பிறந்து அந்த தேவனும் பூமியில் பிறந்து இருவரும் மணந்து பிறகு நீங்கள் தேவலோகம் வாருங்கள் என்று கூறி அவர்களை அங்கிருந்து விரட்டி விடுகிறார். இப்படி இந்த அஷ்ட வசுக்களும் சாபம் பெற்று வரும்பொழுது கங்காதேவியும் சாபம் பெற்று பூமிக்கு வரும்பொழுது இருவரும் சந்தித்துக் கொள்கின்றனர். இந்த வசுக்கள் கங்காதேவியை வேண்டிக் கொண்டு தங்களை பிறந்தவுடன் கொன்றுவிடுமாறும் உடனே தாங்கள் தேவலோகம் சென்றுவிட வேண்டும் என்பதே எங்கள் விருப்பம் என்றும் கங்காதேவி தங்களுக்கு தாயாக இருக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்கின்றனர். கங்காதேவியும் இதற்கு சம்மதிக்கிறாள். கங்காதேவி சந்தனுவை மணந்து கொண்டு இந்த அஷ்ட வசுக்களில் ஏழு குழந்தைகளையும் பெற்று உடனே பிறந்த சிசுவை கங்கை நதியில் போட்டு கொன்றுவிடுகிறாள். சந்தனு இவளை மணக்கும் பொழுதே கங்கையிட்ட நிபந்தனையின்படி அவளுடைய எந்த நடவடிக்கையையும் கேள்வி கேட்கக்கூடாது என்பதற்கு ஒப்புக்கொண்டு மணந்து கொண்டிருக்கிறான். ஆகையால் அவன் இதனை கேட்கவில்லை. ஆனாலும் துயரம் அடங்கவில்லை. இதுபோல் எட்டாவது குழந்தையும் பிறக்க அந்த எட்டாவது குழந்தைதான் பீஷ்மர். அதாவது அந்த பசுவை தன் கையினால் வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டு போன ஒரு வசு. அந்த சிசுவையும் கங்காதேவி கங்கை நதியில் எறிய போகும் பொழுது சந்தனு இவளை இழந்தாலும் பரவாயில்லை, தனக்கு ஒரு மகன் வேண்டும் என்ற ஆசையில் கங்காதேவியை தடுத்து தனக்கு அந்த புத்திரனை அளிக்குமாறு கேட்கிறான். கங்காதேவி அந்த புத்திரனை தான் பாலகனாக வரும் வரை வளர்த்துவிட்டு திருப்பி அளிப்பதாக கூறிவிட்டு சந்தனுவை விட்டு பிரிந்து செல்கிறாள். பிறகு அவன் வீரனாக வளர்ந்து தன் தந்தையின் தேசம் திரும்புகிறான். அவன்தான் இந்த பீஷ்மர். கங்கை பிரிந்து சென்றவுடன் சந்தனு தனிமையில் வாடவும் ஒரு நாள் நதிக்கரையோரம் மத்ஸ்யகந்தி என்னும் மீனவ பெண்ணை சந்திக்கிறான். பராசரரின் வரத்தினால் அவள் அவள் சரீரத்திலிருந்து ஒரு வாசனை கந்தம் எழும்படி அவளுக்கு பராசரரின் வரம் இருந்தது. அந்த வாசனையை முகர்ந்து கொண்டு அதில் மயங்கி போய் சந்தனுவானவன் அந்த மத்ஸ்யகந்தியை கண்டுபிடிக்கிறான். அவளிடம் தன்னை மணக்குமாறு வேண்டுகிறான். அவள் தன் தந்தையான மீனவ குல தலைவனை அணுகும்படி கூறுகிறாள். சந்தனு அவனை அணுகி அந்த பெண்ணை தான் மணக்க வேண்டும் என்ற விருப்பத்தை கூறியவுடன் அதற்கு அந்த மீனவ தலைவன் மறுக்கிறான். மத்ஸ்யகந்தியானவள் உண்மையில் மீனவ பெண் அல்ல. மீன் வயிற்றில் இரு சிசு உண்டாகிறது ஒரு ராஜாவிற்கு. அந்த இரண்டு சிசுவையும் ஒரு மீனவனானவன் கண்டுபிடிக்க அதனை கொண்டு அந்த ராஜாவிடம் ஒப்படைக்கிறான். அந்த ராஜா அதில் ஆண் பிள்ளையை மட்டும் எடுத்துக்கொண்டு பெண் பிள்ளையை அந்த மீனவனிடமே ஒப்படைத்து விடுகிறான். அப்படி வளர்ந்த பெண்தான் இந்த மத்ஸ்யகந்தி. இவளை மணக்க வேண்டுமானால் அதற்கு அந்த மீனவ குலத்தலைவன் இட்ட நிபந்தனைகள் என்னவென்றால், இவளே பட்டத்து ராணியாக இருக்க வேண்டும். இரண்டு, இவளுடைய வாரிசு மட்டுமே நாளை நாட்டை ஆள வேண்டும். அந்த ராஜ்யத்திற்கு முழு உரிமையும் வாரிசாகவும் இவளுடைய புத்திரர்களே வரவேண்டும் என்பதே அந்த நிபந்தனை. சந்தனு இதற்கு ஒப்புக்கொள்ள முடியவில்லை. காரணம், அவனுக்கு ஏற்கனவே ஒரு புத்திரன் இருந்தான். அவர்தான் பீஷ்மர். ராஜ முறைப்படி நாளை சந்தனுவிற்கு பிறகு ராஜ்யத்தை ஆளக்கூடிய உரிமை பீஷ்மருக்குத்தான் உண்டு. அதை பீஷ்மரிடமிருந்து தட்டி பறிக்க தந்தையான சந்தனுவிற்கு மனம் வரவில்லை. ஆனால் சந்தனுவின் முகவாட்டத்தை அறிந்து கொண்டு மந்திரிகள் மூலமாக பீஷ்மர் நடந்தவற்றை அறிந்து கொள்கிறார். அவரே நேரில் சென்று அந்த மீனவ குல தலைவனை காண்கிறார்.
பீஷ்மர் தான் பிரம்மச்சாரியாக கடைசி வரைக்கும் இருப்பதாகவும், தான் பிரம்மச்சாரியாக இருப்பதினால் திருமணமும் செய்து கொள்ளாமல் இருப்பதினால் தனக்கு சந்ததிகள் உண்டாகாது எனவும், தானும் ராஜ்யம் ஏற்க மாட்டேன் எனவும் பிரதிஜை செய்து கொடுத்து அந்த மத்ஸ்யகந்தியை தன் தந்தையான சந்தனுவிற்கு மணம் முடித்து வைக்கிறான் இந்த பீஷ்மர். இந்த சமயத்தில்தான் இவருக்கு செய்வதற்கரிய காரியத்தை செய்துவிட்டதனால் பீஷ்மர் என்ற பெயரும் தேவர்களால் கொடுக்கப்பட்டது. சரி, இதில் பிரம்மச்சாரியாக தன் தந்தைக்காக இருப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்ததும் அந்த தியாகமும் பெரிதுதான். ஆனால் இது சிறிது முட்டாள்தனமாக இல்லையா? பரசுராமருக்கு சீடரான இந்த பீஷ்மர் எவரையும் வெல்லக்கூடிய, போரில் ஆற்றலுடன் வெல்லக்கூடிய திறமை வாய்ந்த இந்த பீஷ்மர், கங்கையின் புத்திரனான இந்த பீஷ்மர், சக்திரிய குல திலகமான இந்த பீஷ்மர் ஒரு சாதாரண மீனவ குல தலைவனுடைய நிபந்தனைகளுக்கு ஏன் கட்டுப்பட வேண்டும்? எதிரி நாட்டு ராஜகுமாரிகளையே சுயம்வரத்திலோ போரிலோ வென்று அவர்களை மணமுடிக்கும் அளவிற்கு சக்திரிய தர்மம் இடமளிக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சரி, தர்மப்படி எதையும் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கூட அந்த மீனவ பெண்ணை பட்டத்து ராணியாக ஆக்குவதோடு நிறுத்தி கொள்ளலாமே. அந்த பெண்ணை பலாத்காரமாக இழுத்து வருவது வேண்டுமென்றால் அதர்மமாக இருக்கலாம். முறைப்படி தன் தந்தைக்கு அவளை மணம் முடித்து அவளை ராணியாக ஆக்குவது தர்மம்தானே. சக்திரிய குலப்படி அது தவறில்லையே. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மீனவ குல தலைவன் இட்ட நிபந்தனைக்கு ஒரு ராஜகுமாரன் அடிபணிகிறான் என்றால் இதில் பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது? ஒரு பெண்ணிற்கு எந்தவித மரியாதையும் இடமும் ராஜ்யத்தில் அளிக்காத காலகட்டம் அது. அப்படி இருக்கும் பொழுது அந்த மத்ஸ்யகந்தியின் தந்தையான வளர்ப்பு தந்தையான அந்த மீனவ குல தலைவன் இட்ட நிபந்தனைக்கு ஒரு ராஜகுமாரன் அடிபணிகிறான் என்றால் அது முட்டாள்தனமன்றி வேறென்ன? தான் பெரிய தியாகி, தன்னால் இதை தன் தந்தைக்காக செய்ய முடியும் என்று காட்டுவதற்கு பிரம்மச்சரியமா பதிலாகும்? இரண்டு எதிரி நாட்டு மன்னர்களை வென்று இரண்டு ராஜ்யத்தை தன் தந்தைக்காக வென்று கொடுத்தான் என்றால் அது பெருமை. இரண்டு ராஜகுமாரிகளை சுயம்வரத்தில் போரில் வென்று அவர்களை தன் தந்தைக்கு மணமுடித்தான் என்றால் அது பெருமை. தன் ராஜ்யத்தில் இருக்கும் ஒரு பெண்ணை தன் தந்தைக்கு நியாயப்படி மணமுடிக்கிறான் என்றால் அது பெருமை. ஒரு மீனவனுக்கு அடிபணிந்து போய் தான் பிரம்மச்சரியத்தை ஏற்கிறான் என்றால் அது பெருமையா இல்லை முட்டாள்தனமா? சரி, அடுத்த நிகழ்வை பார்ப்போம். இப்படியாக சந்தனுவும் மத்ஸ்யகந்தியும் மணம் முடிக்கிறார்கள். அந்த மத்ஸ்யகந்தி திடீரென்று சத்தியவதியாக மாறி பட்டத்து ராணியாக மாறிவிடுகிறாள். அவர்களுக்கு இரண்டு புத்திரர்களும் பிறக்கிறார்கள்.
ஒருவன் விசித்திர வீரியன், மற்றொருவன் சித்ராங்கதன். சந்தனுவிற்கோ அவனுக்கு முன்னாடி இருந்த ராஜாக்களுக்கோ எந்தவித நோயும் இருந்ததாக குறிப்பீடு இல்லை. ஆனால் சந்தனுவிற்கு பிறந்த இரண்டு புத்திரர்களும் நோய்வாய்ப்படுகிறார்கள். மத்ஸ்யகந்தியின் தந்தையான ராஜாவிற்கும் எந்த குறைபாடும் இருந்ததாக தெரியவில்லை. அப்படி இருக்க இந்த குழந்தைகள் சந்தனுவிற்குத்தான் பிறந்தனவா என்பதே சந்தேகம்தான். பிறகு சந்தனுவும் இறந்து விடுகிறான். சித்ராங்கதனும் மர்மமாக இறந்து விடுகிறான். இந்த விசித்திர வீரியனுக்கு மணம் முடிக்க வேண்டும் என்று சத்யவதி விரும்புகிறாள். அதற்காக ஒரு சுயம்வரத்திற்கு சென்று அம்பா, அம்பிகா, அம்பாலிகா என்ற மூன்று சகோதரிகளான ராஜகுமாரிகளை பீஷ்மர் போரில் வென்று அபகரித்து கொண்டு வருகிறார். இப்பொழுது செய்த காரியத்தை தன் தந்தைக்கு செய்திருந்தால் ராஜ்யம், அதாவது குரு வம்சமே பிழைத்திருக்கும். ஆனால் தன் தந்தைக்கு அவர் செய்யவில்லை. அதில் அம்பா என்பவள் சால்வ தேசத்து அரசனை மணமுடிக்க வேண்டும் என்று விரும்பியிருந்தாள். அவளை வலுக்கட்டாயமாக அழைத்து வந்து தன்னுடைய தந்தையின் மகனான விசித்திர வீரியன், தன்னுடைய சகோதரன், அந்த விசித்திர வீரியனுக்கு மணமுடிக்க அழைத்து வருகிறாள். ஆனால் அம்பா தான் சால்வ தேசத்து அரசனை விரும்புவதாகவும் இப்படி இவர் அநியாயமாக தன்னை அபகரித்து வந்தது நியாயமில்லை எனவும் முறையிடுகிறாள். அதை கேட்ட பீஷ்மர் மரியாதையுடன் அவளை கொண்டு சால்வ தேசத்து அரசனிடம் விட்டிருக்க வேண்டும், தர்மம் தெரிந்தவர் என்றால். ஒரு பெண்ணை, ஒரு அபலையான அந்த ஸ்திரீயை அவர் நாட்டை விட்டு சால்வ தேசத்து அரசனிடம் போகும்படி விரட்டி விடுகிறார். அவள் சால்வ தேசத்து அரசனிடம் போய் தன்னை ஏற்கும்படி வேண்டுகிறாள். சால்வ தேசத்து அரசனோ இந்த பாரத தேசத்திற்கே சக்கரவர்த்தியான பீஷ்மரை எதிர்த்து, பீஷ்மரை போன்ற போராளியை எதிர்த்து கொண்டு பகைத்து கொண்டு இந்த அம்பாவை மணம் முடிக்க பயப்படுகிறான். மேலும் பீஷ்மர் அபகரித்து போனதால் தான் இவளை ஏற்க விரும்பவில்லை எனவும் கூறி அவளை திருப்பி விடுகிறான். சால்வ தேசத்து அரசன் செய்வது சரியோ தவறோ தெரியாது. ஆனால் பீஷ்மர் எல்லாவித நியாயமும் தர்மமும் தெரிந்தவராக பேசப்படும் போற்றப்படும் அந்த பீஷ்மர் எப்படி ஒரு பெண்ணை அபகரித்துவிட்டு நாட்டை விட்டு விரட்ட முடியும்? சரி, பிறகு சால்வ தேசத்து அரசனிடமிருந்து பீஷ்மரிடம் திரும்பி வந்து தன்னை ஏற்கும்படி கேட்கிறாள். அதற்கு பீஷ்மர் ஒப்புக்கொள்ளவில்லை. அவள் விசித்திர வீரியன் தன்னை ஏற்காவிடினும் பீஷ்மர் தான் தன்னை கைப்பிடித்து தேரில் அபகரித்து கொண்டு வந்ததால் தன்னை தீண்டியவனே தன்னை மணப்பதுதான் தர்மம் என்று, நீங்கள் என் அனுமதியில்லாமல் தீண்டியதால் நீங்கள்தான் என்னை மணக்க வேண்டும் என்றும் நீங்கள் செய்த எந்த பிரதிஜையும் இதற்கு முன்னே வராது எனவும் கூறி பீஷ்மரை தன்னை மணக்குமாறு கேட்கிறாள்.
அதற்கு பீஷ்மர் கூறிய காரணம் என்ன தெரியுமா? பீஷ்மர் தன் தந்தைக்கு செய்த பிரதிஜையை காரணமாக கூறவில்லை. நீதான் சால்வதேசத்து அரசனிடம் போய்விட்டாயே, பின்பு நான் ஏன் உன்னை ஏற்க வேண்டும்? நான் உன்னை தீண்டி இருந்தாலும் நீ சால்வதேசத்து அரசனிடம் போவதற்கு முன்னே இதை என்னிடம் நீ விவரித்திருக்க வேண்டும். அப்படி விவரித்திருந்தால் நான் உன்னை மணந்திருப்பேன். நீ எப்பொழுது அந்த தேசத்திற்கு போய்விட்டு இங்கே வந்தாயோ உன்னை நான் ஏற்க முடியாது என்று கூறுகிறார். இது எப்படி நியாயமாகும்? தஞ்சமடைந்தவர்களை காப்பது க்ஷத்ரிய தர்மம். தான் அபகரித்து கொண்டு வந்த ஒரு பெண்ணை காப்பது கண்டிப்பாக ஒரு க்ஷத்ரிய வீரனுடைய அடையாளம். அவளை விரட்டிவிட்டதோடு அல்லாமல் அவளை இழிவுபடுத்தி நாட்டை விட்டு இரண்டாவது முறையும் துரத்தி விடுகிறார். அம்பாவிடம் இவர் கூறிய காரணம் தன்னுடைய பிரம்மச்சரிய விரதமோ அதற்கு தான் செய்த பிரதிஜையோ அல்ல. அப்படி இருக்க இத்தனை வருடங்கள் அவர் பிரம்மச்சரிய விரதத்தை காப்பாற்றினார் என்பதற்கு என்ன அத்தாட்சி இருக்கிறது? அந்த காரணத்தை தானே இவர் முதலில் கூறி அம்பாவை விலக்கியிருக்க வேண்டும். அப்படி பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டிப்பவர் ஒரு பெண்ணை, எதிரி நாட்டு பெண்ணை கைப்பிடித்து தீண்டி எப்படி தேரில் ஏற்றி கொண்டு வரலாம்? ஒரு பெண்ணை பற்றி நினைத்தாலே பிரம்மச்சரியம் கெட்டுவிடும் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. அப்படி இருக்க பெண்ணை தீண்டி இருக்கும் இவர் பிரம்மச்சரியத்தை அனுஷ்டித்தார் என்று எப்படி கூற முடியும்? உண்மையில் அனுஷ்டித்தாரா அல்லது இது நாட்டை ஏமாற்றும் வேலையா? சரி, மூன்றாவது நிகழ்வு. விசித்திரவீரியனை மணமுடிக்கிறார்கள் அம்பிகாவும் அம்பாலிகாவும். ஆனால் விசித்திரவீரியனும் துர்மரணம் அடைகிறான். எந்தவித குறைபாடும் இல்லாத ராஜவம்சத்தில் இந்த இரு ராஜகுமாரர்களும், அதாவது விசித்திர வீரியனும் சித்ராங்கதனும் இப்படி நோய்வாய்ப்பட்டு இறப்பதற்கு காரணம் என்ன? இதில் பீஷ்மருடைய சதி இருக்குமோ? இருக்கலாம். ஆனால் இந்த அம்பிகாவும் அம்பாலிகாவும் குழந்தை பேறு இல்லாமல் இருப்பதால் சத்யவதி பீஷ்மரை அழைத்து இவர்களுடன் சேர்ந்து இந்த சந்ததியை விருத்தி செய்யும்படி கேட்கிறார். அதாவது சகோதரனின் மனைவியுடன் சேர்ந்து இந்த ராஜ்யத்தை ஆள்வதற்கு புத்திரர்களை அளிக்கும்படி சத்யவதி பீஷ்மரிடம் கேட்கிறாள். அதற்கு பீஷ்மர் கூறிய பதில் என்ன தெரியுமா? தான் பிரம்மச்சாரி என்பதல்ல, உங்களுக்குத்தான் இன்னொரு புதல்வன் வியாசர் இருக்கிறாரே, அவரை வைத்து நீங்கள் இதனை சரி செய்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறார். அப்படியென்றால் என்ன? இவர் சகோதரனுடைய மனைவிகள் களங்கம் பெற்றவர்கள், அவர்களை ஏற்கும் அளவிற்கு எனக்கு மனதில்லை, நான் ஏற்கும் அளவிற்கு அவர்களுக்கு தகுதியில்லை என்ற உள்ளர்த்தமா? அப்பொழுது பராசரரின் புத்திரரான வியாசர் மட்டும் தாழ்ந்தவரா?
ஒரு சாதாரண மீனவ பெண்ணாக சத்தியவதி இருந்த பொழுது அவளுடைய தந்தையின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்ட பீஷ்மர் ஒரு ராஜமாதாவாக சத்தியவதி இருந்து அவளிட்ட நிபந்தனைகளையும் கட்டளைகளையும் ஏன் ஏற்கவில்லை? அப்பொழுது மட்டும் எங்கே போயிற்று பீஷ்மருடைய நியாய தர்மம்? அதாவது ஒரு பெண் நிபந்தனையிட்டால் நான் கேட்க மாட்டேன், அப்படித்தானே? ஒரு ஆண் மீனவனாக இருந்தாலும் அவன் நிபந்தனையை ஏற்பேன். ஒரு பெண் ராஜமாதாவாக இருந்தாலும் அவளுடைய கட்டளையை நான் ஏற்க மாட்டேன். இவரா பிதாமகர்? சரி, அடுத்த நிகழ்வு. சத்தியவதியின் வார்த்தைக்கு ஒப்புக்கொண்டு வியாசரிடம் அம்பிகாவும் அம்பாலிகாவும் ஒரு பணிப்பெண்ணும் சேர்ந்து புத்திரர்களை அளிக்கிறார்கள். அதில் திருதராஷ்டிரன் ஒருவன், பாண்டு ஒருவன், விதுரர் ஒருவர். எந்தவித குறைபாடும் இல்லாத ராஜகுமாரிகளுக்கும் பிரம்மஞானியான வியாசருக்கும் பிறந்த குழந்தைகள் எப்படி குறைபாடுடன் பிறந்தன? ஒன்று, குறைபாடு ஏற்படும்படி ஏதேனும் ஒரு விஷமோ அல்லது தீங்கோ அந்த பெண்களுக்கு கர்ப்பவாசத்தில் செய்யப்பட்டிருக்க வேண்டும். அல்லது அந்த புத்திரர்கள் வியாசருக்கே பிறக்காதவர்களாக வேறு ஒருவருக்கு பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். பரம்பரை குறைபாடு என்றால் விசித்திர வீரியனுக்கு இவர்கள் பிறக்கவில்லை. விசித்திர வீரியனுக்கு ஏன் குறைபாடு என்றால் சந்தனுவிற்கு அந்த குறைபாடும் இல்லை. அப்பொழுது உயிரோடு இருந்த வேறொரு புருஷனுக்கும் சத்தியவதிக்கும் பிறந்தவர்கள்தான் இந்த விசித்திர வீரியனும் சித்ராங்கதனுமாக இருந்திருக்க வேண்டும். அப்பொழுது விசித்திர வீரியனுக்கே புத்திரன் இல்லை என்றால் அதே சமயத்தில் அதே ராஜாங்கத்தில் உயிரோடு இருந்த அதே ஒரு புருஷனுக்குத்தான் பாண்டுவும் திருதராஷ்டிரனும் பிறந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அதே குறைபாடு உள்ளது. அப்படி இருந்த புருஷன் யார்? நீங்களே சொல்லுங்கள். அப்பொழுது பீஷ்மர் உண்மையில் பிரம்மச்சாரிதானா அல்லது வேஷம் போட்ட ஏமாற்றுக்காரரா? சரி, அடுத்த நிகழ்வு அனைவருக்கும் தெரிந்த ஒரு நிகழ்வு, திரௌபதியின் மானபங்கம். துரியோதனன்தான் ராஜ்யம் ஆண்டான் என்றாலும், திருதராஷ்டிரன் ஒப்புக்குச் சப்பானியாக சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்தான் என்றாலும், ஒரு ராஜ சபையில் ஒரு பெண்ணுக்கு அநீதி நிகழும் பொழுது அது ஒரு சாதாரண பிரஜையாக இருந்தாலும் அந்த ராஜ்யத்தை வழிநடத்தும் குருவாக கருதப்பட்ட பீஷ்மரானவர் அதை தடுத்திருக்க வேண்டும். துச்சாதனனை கண்டித்திருக்க வேண்டும். அதை மறுத்திருக்க வேண்டும். திரௌபதியை காப்பாற்றியிருக்க வேண்டும். இது நிகழாமல் பார்த்து கொண்டிருந்திருக்க வேண்டும். ஆனால் நிகழும் பொழுது வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார் என்றால் அப்படி ஒருவன் மனிதனா, ராஜகுருவா, பிதாமகரா? தானாடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பார்கள். தன் சந்ததிகள் இப்படி அடித்து கொள்வதை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு ஒருவன் நிற்கிறான் என்றால் தனக்கு கிடைக்காத ராஜ்யம் எப்படி கெட்டுப்போனால் என்ன என்ற எண்ணமா? அல்லது ஒரு பெண்தானே, அவள் எப்படி கேவலப்படுத்தப்பட்டால் என்ன என்ற எண்ணமா?
சரி, விதுரரோ துரோணரோ கிருபாச்சாரியாரோ கேள்வி கேட்கவில்லையே அந்த சபையில். அப்படியிருக்க பீஷ்மர் மட்டும் ஏன் கேள்வி கேட்க வேண்டும் என்றால், பீஷ்மருக்கு பொறுப்பு இருக்கிறது. தன் ராஜ்யத்தை தான் வழிநடத்துவேன், தான் பொறுப்பேற்காவிட்டாலும் வழிநடத்தி தன் குழந்தைகளை காப்பேன் என்றும் பிரதிஜை செய்திருக்கிறார். பாண்டவர்களும் கௌரவர்களும், அதாவது பாண்டவர்களும் துரியோதனர்களும் அடித்து கொள்ளும் பொழுது பீஷ்மர் இடைமறித்து துரியோதனனை கண்டித்திருந்தால் இந்த சண்டையே வந்திருக்காது. விதுரர் வந்து கண்டிக்கும் பொழுது அவரை அவமானப்படுத்தி துரியோதனன் துரத்துகிறான். அதை கூட கண்டிக்காமல் பீஷ்மர் வேடிக்கை பார்க்கிறார். அப்பொழுது இந்த ராஜ்யத்தில் என்ன கேடு கெட்டாலும், இந்த ராஜ்யம் கேடு கெட்டு தொலைந்து போனாலும் எனக்கு கவலை இல்லை, வேடிக்கை பார்த்து நான் பழி தீர்த்து கொள்வேன். சகுனி வெளிப்படையாக இவர்களை வன்மம் தீர்த்து கொண்டான். அப்படி சகுனி வன்மம் தீர்த்து கொள்வதற்கும் காரணம் இவர்தான். ஏனென்றால் காந்தாரியை அவளுடைய பிறந்த நாட்டை மொத்தமாக அழித்து அவளை அபகரித்து வந்து திருதராஷ்டிரனுக்கு மணம் முடித்தார். தன் பெற்றோர்கள் சிறைபிடித்து அவதிப்படுவதைக் கண்டு அந்த பகையை தீர்த்து கொள்ளத்தான் சகுனி கௌரவர்களை, அதாவது துரியோதனர்களை பாண்டவர்களுக்கு எதிராக தூண்டிவிட்டு தன் பழியை தீர்த்து கொள்ள விரும்பினான். சகுனியிடமாவது ஏதாவது நியாயம் இருந்தது. இது அவனுடைய பிறந்த தேசமோ இரத்த சம்பந்தப்பட்ட ராஜ்யமோ கிடையாது. ஆனால் பீஷ்மர் தன்னுடைய சொந்த வம்சத்தையே இப்படி குட்டிச்சவராக அடித்து கொண்டு சாவதை வேடிக்கை பார்க்கிறார் என்றால் அவர் என்ன அரக்கனா, அசுரனா, தேவனா, மனிதனா? இதில் பிதாமகர் என்ற பட்டம் வேறு. இப்படி தன் ராஜ்யத்தில் எந்தவித அநீதியையுமே தட்டி கேட்காமல் தனக்கு பறிபோன ராஜ்யம் கேடு கெட்டு போவதை பார்த்து வேடிக்கை பார்த்து கொண்டு மனதில் வன்மத்தோடு சந்தோஷப்பட்ட சகுனியை விட கேவலமான ஒரு மனிதர் இந்த பீஷ்மர். பத்தாவது நாளில் குருக்ஷேத்திர யுத்தத்தில் அம்பு படுக்கையில் மடிந்து போவதற்கு தயாராக இருந்து பீஷ்மர் கிடப்பதை பார்த்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவருக்கு எந்தவித அனுகிரகமும் செய்யவில்லை. தர்மரை பார்த்து கூறுகிறார், யுதிஷ்டிரரே, இதோ பாருங்கள், எல்லா தர்மமும் தெரிந்த ஒரு தர்ம அகராதி சாகும் தருவாயில் படுத்து கொண்டிருக்கிறது. ஏதாவது தர்மத்தில் சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்கள். தர்மத்தின் அகராதிதான் இவரே ஒழிய தர்மத்தை செயல்படுத்தும் உத்தம புருஷர் இவர் இல்லை என்பதை கிருஷ்ணர் அங்கு தெளிவுபடுத்துகிறார். யுதிஷ்டிரரின் சந்தேகத்தை தீர்த்த பின் கூட பீஷ்மர் இறந்த பின் பகவான் தன்னிடம் பீஷ்மரை ஏற்றுக்கொள்ளவில்லை. பீஷ்மருக்கு மோட்சமெல்லாம் கொடுக்கவில்லை. பீஷ்மர் மேலோகத்தில் தன்னுடைய பிறந்த வீட்டிற்கு ஏதோ ஒரு லோகத்திற்கு போய் சேருகிறார். அந்த ஆத்மா தன்னை வாழ்நாள் முழுவதும் நிந்தித்த கம்சனுக்கும் சிசுபாலனுக்கும் மோட்சம் கொடுத்தவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். ஆனால் சாகும் தருவாயில் ஆயிரம் முறை சகஸ்ரநாமார்ச்சனை செய்த பீஷ்மருக்கு அவர் மோட்சம் கொடுக்கவில்லை. பொய் பித்தலாட்டம் செய்பவருக்கும் பெண்களை நிந்திப்பவர்களுக்கும் ஏமாற்றுக்காரர்களுக்கும் பகவான் எப்படி மோட்சம் அளிப்பார்?
நீங்களே சொல்லுங்கள், பீஷ்மர் பிதாமகரா அல்லது வேறு யாரு?